காம்ப்ளெக்ஸ் நம்பர் பாடத்தில் மேக்ஸிமம் மினிமம் வேல்யூ கண்டுபிடிக்கக்கூடிய கணக்குகளை GEOGEBRA வழியாக எப்படி அந்த மேக்ஸிமம் மினிமம் வேல்யூலாம் கிடைக்குது அப்படிங்கிறத விசிபிளாக பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 4 கணக்குகள் எக்ஸசைஸ் 2.5ல இருக்கக்கூடியது. இந்த கணக்குகளை GEOGEBRA வழியாக ஒன்று ஒன்றா பார்த்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸசைஸ் 2.5ல நான்காவது கணக்காக இருக்கக்கூடியது மாடுலஸ் ஆஃப் இசட் 3. அதை மேக்ஸிமம் மினிமம் வேல்யூ பாருங்கள். மாடுலஸ் இசட்டோட வேல்யூ மற்றும் இசட்டுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த 6 - 8 இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணாலே நமக்கு தேவையான அந்த மேக்ஸிமம் மினிமம் வேல்யூ ஈஸியாக வந்துடும். பாருங்கள், ஸ்லைடரை யூஸ் பண்ணி மாடுலஸ் ஆஃப் இசட்டோட வேல்யூவை 3ன்னு வச்சிடலாம். 6 - 8 ஐக்கு நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணோம்னா -6 ஏன்னும் +8 பின்னு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் பாருங்கள், நமக்கு தேவையான காம்ப்ளெக்ஸ் நம்பர் நமக்கு கிடைச்சிது. இதான் -6 + 8 ஐ அப்படிங்கிறத சென்டராக உள்ள 3 யூனிட்ஸ் ரேடியஸ் உள்ள ஒரு சர்க்கிளோட வரைபடம். இது ஆரிஜின்லேருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் மினிமம் டிஸ்டன்ஸ். பாருங்கள், மினிமம் வேல்யூங்கிறது 7. பாருங்கள், இந்த இன்இக்வாலிட்டியில் 7 இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ், அதிகபட்ச தூரம் எவ்வளோ இருக்கும் ஆரிஜின்லேருந்து இந்த சர்க்கிள் மேலே இருக்கக்கூடிய பாயிண்ட் பாருங்கள், டி அப்படிங்கிற பாயிண்ட் பாருங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, 13 டிஸ்டன்ஸில் இருக்குது. அதான் அந்த இன்இக்வாலிட்டியில் ரைட் சைடு இருக்குது. அப்போ மொத்தத்தில் மேக்ஸிமம் வேல்யூ வந்து 13, மினிமம் வேல்யூ 7. இது ரெண்டையும் இணைச்சோம்னா நமக்கு தேவையான அந்த கணக்கோட ரிசல்ட் நமக்கு கிடைச்சிருது. இதை நம்ம இப்போ விசிபிளாக பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இதே இடத்துல இப்போ அடுத்த கணக்கு ரெண்டாவது சம் பாருங்கள். எக்ஸசைஸில் sum modulus of z equal to 1 இருக்குது, 2 லெஸ் ஆர் ஈக்குவல் டு இங்கே இசட் ஸ்கொயர்டு இருக்குது, -3 இருக்குது, லெஸ் ஆர் ஈக்குவல் டு 4. இதை அப்படியே அங்கே இன்இக்வாலிட்டியில் கொண்டு வருவோம். எண்ணுக்கு பதிலாக இதை ஸ்லைடரை மூவ் பண்ணி 1ங்கிறத கொண்டு வருவோம். இசட்டுக்கு பதிலாக இசட் ஸ்கொயர்டு போட்டுட்டு ரியல் பார்ட்டில் தான் எவ்வளோ இருந்தது, 3 இருந்தது, இமேஜினரி பார்ட்டு 0. அப்போ தேவையான அந்த இன்இக்வாலிட்டியோட வரைபடம் நமக்கு இப்போ தெரியுது பாருங்கள். இப்போ இந்த சர்க்கிள் சென்டர் வந்து 3, 0, ரேடியஸ் வந்து பாருங்கள் ஒரு யூனிட் சர்க்கிளாக இருக்குது. இது மினிமம் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஆரிஜின் பாருங்கள் 2, ஆரிஜின்லேருந்து அது 2 அலகு தொலைவில் இருக்குது, குறைந்தபட்ச தொலைவு. அதே பார்த்தீங்கன்னா அதிகபட்ச தொலைவு பாருங்கள் எவ்வளவு இருக்குது அப்படின்னா ஆரிஜின்லேருந்து 4 யூனிட் டிஸ்டன்ஸ் இருக்குது. இதுதான் அதோட லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் இருக்குது அந்த இன்இக்வாலிட்டியில். இது ரெண்டாவது சம்மு. அடுத்து பாருங்கள் எக்ஸசைஸில் ஆறாவது சம்மு 2 6 + 8 ஐன்னு இருக்குது. இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இந்த இன்இக்வாலிட்டியில் பாருங்கள் -6 - 8 ஐ இருக்குது நடுவில். இதோட மினிமம் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஆரிஜின் பாருங்கள், மினிமம் டிஸ்டன்ஸ் 8, அதான் இன்இக்வாலிட்டியோட லெஃப்ட் சைடில் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் பாருங்கள் 12 இருக்குது. இது அதிகபட்ச தொலைவு. அப்போ மேக்ஸிமம் வேல்யூ 12.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக எக்ஸாம்பிள் 2.13லையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது. இப்போ -3 -4 அந்த சென்டருக்காகவும் மாடலஸ் ஆஃப் இசட் 2ன்னு வச்சும் பார்த்தோம்னா நமக்கு 3 7ங்கிற மினிமம் மேக்ஸிமம் வேல்யூ கிடைக்கும். அப்போ இதில் பாருங்கள், அதே சம்மு இப்போ நம்ம விசிபிளாக பார்க்குறோம். மினிமம் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஆரிஜின் பாருங்கள் 3 இருக்குது. மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஆரிஜின் பாருங்கள் 7 இருக்குது. அதான் இன்இக்வாலிட்டி. இப்போ மொத்தத்தில் இந்த இன்இக்வாலிட்டியில் தரப்படக்கூடிய தகவல் வந்து என்னென்னா, இசட்டுங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர், அதோட மாடலஸ் வேல்யூ 2, அதோட சென்டர் இதை மாதிரி இருந்துச்சுன்னா அதோட டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஆரிஜின் அதில் மினிமம் வேல்யூ லெஃப்ட் சைடு இருக்கும், மேக்ஸிமம் வேல்யூ ரைட் சைடு இருக்க மாதிரி உள்ளது என்னங்கிறது நமக்கு இந்த ஆப்லெட் மூலமாக நமக்கு தெரிய வருது. இந்த ஆப்லெட்டோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் பயன்படுத்தி வெவ்வேறு காம்ப்ளெக்ஸ் நம்பருக்கு பயன்படுத்தி சரி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.